ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாடுகள், பாரங்கள், துக்கங்களை நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டபடியால் கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே துக்கங்கள்ல இருந்து பாரங்கள்ல இருந்து இன்றைக்கு நீர் விடுதலை ஆக்குகிறபடியால் நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சந்தோஷமாய் மாறப்போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.